அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Kaattuppakkam Kalaimani YouTube channel. நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம தோட்டத்தில் மாங்காய் இருக்கிறோம். இந்த வருடம் வந்து மாங்காய் விலை வந்து ரொம்ப மோசம். அதாவது பார்த்திங்கன்னா கிலோ நாலு ரூபா. தோத்தாபுரின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காட்டுறேன் பாருங்கள். ம் இந்த ரகம் மாங்காய் இது பார்த்திங்கன்னா கிலோ நாலு ரூபா விற்கிது. வரலாற்றுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப விலை குறைஞ்சது இந்த வருஷம்தான். ரொம்ப மாங்காய் வியாபாரிகள், மாங்காய் தோட்டம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப நஷ்டத்தில் இருக்காங்க. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த விலை குறைஞ்சதுனால ரொம்ப நஷ்டம் ஏற்படுது. உங்கள் ஊரில் நீங்கள் உங்களுக்கு நீங்கள்லாம் எந்த ரேட்டு கொடுத்து மாங்காய் வாங்குறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் இந்த அளவுக்கு வீழ்ச்சி, ஏதாவது சதி நடக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் எந்த வருஷமும் அந்த அளவுக்கு விற்றதில்லை. இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா வரையும் விற்றுருக்கு ரேட்டு சீசனில். இந்த வருஷம் அந்த ரே இந்த அளவுக்கு கம்மியாக ரேட்டு விற்கிதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. சந்தூரா மாங்காய் பார்த்திங்கன்னா அதுவும் நாலு ரூபா விற்கிது. மே மேக்ஸிமம் எல்லா மாங்காயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ரூபா பத்து ரூபாக்குள்ளே தான் விற்றுட்ருக்குது. இதுக்கு என்ன காரணம் என்னமே ஒன்றும் புரியல. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன விலை கொடுத்து மாங்காய் வாங்குறீங்க? இங்கே என்ன ரேட்டுக்கு? இங்கே நான் நாலு ரூபா தான் விற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் ரேட்டு கொடுக்குறது பார்த்திங்கன்னா கேஜி நாலு ரூபா. மாங்காய் வியாபாரிகளும் மாங்காய் தோட்டம் வச்சுருக்கவங்களும் ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க. இது அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இது இப்படியே போச்சுன்னா மாங்காய் மரம், மாமரம், இந்த வியாபாரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மரத்தெல்லாம் வெட்டி எல்லோரும் தோட்டத்தை வந்து காலி பண்ணிவிடுவாங்க. இதுதான் நடக்கும். நன்றி, வணக்கம்.